8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் அண்ணா. தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நேற்றைய நாள் எல்லோரையும் மிகவும் கவலைக்குரியதாக மாற்றிய விமான விபத்து பற்றி நாங்கள் பேச வேண்டும்.
ஓம், அதுதான் பிரதான தலைப்புச் செய்தியாக வீரகேசரி பத்திரிகையிலையும் வந்திருக்கண்ணா. மனதை உலுக்குதண்ணா. கடினமா இருக்கு, கஷ்டமா இருக்கு, கனமா இருக்கு, பாரமா இருக்கு என்று சொல்லிக்கொண்டே போகலாம். லண்டனுக்கு புறப்பட்ட இந்திய விமானம் விபத்து, 229 பயணிகள், 2 விமானிகள், 10 விமான ஊழியர்கள் உட்பட 241 பேர் பலி. ஒரு பயணி உயிர் பிழைப்பு. புறப்பட்டு சில வினாடிகளில் 625 அடி உயரத்திலிருந்து வீழ்ந்து நொறுங்கி வெடித்து சிதறி உடல் கருகி பலியாகினார்கள் அண்ணா. சில புகைப்படங்கள், சில காணொளிகளை பார்க்கின்ற பொழுது மனம் அப்படி துயரத்தில் இருக்கிறதுன்னா என்னென்று சொன்னால் மேலே எழ முடியாமல் போயிட்டுதான்.
ம்.
உயர உயர பறக்கணும் தானே. அப்ப மேலே எழ போக முடியாமல் 2 விமானிகளும் தத்தளிச்சிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அவங்க சொல்லிட்டாங்களா, மேடே மேடேன்னு சொல்லக்கூடாதாம்.
ஓ, அதாவது கட்டுப்பாட்டு அறைக்கு அறிவித்து விட்டார்கள்.
ஓ, மேடேன்னு சொன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு, முடிந்தது.
முடிந்தது, இறுதி இறுதி நிலை.
அது வந்து அவசர நிலை கோரிக்கையும் இல்லை, எல்லாம் போச்சு, எங்கட கைகள் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி தான் அந்த மேடே.
ம்.
அதுக்கு பிறகு ஓ 5 நிமிடம்.
ஆமாம், 5 நிமிடங்களிலேயே இப்படி ஒரு நிலைமை. விமானம் புறப்பட்ட 5 நிமிடங்களிலேயே.
அதுக்கு பிறகு இங்கிருந்து மேடையை சொன்ன பிறகு பதில் கொடுத்துருக்குறாங்க.
ம்ஹும்.
அதற்கான பதில் அவர்களிடமிருந்து வரவில்லை.
இத்தனை உயிரிழப்புகளுக்கு மிக முக்கியமாக விபத்து. அந்த விபத்தின் போது அந்த விமானத்துக்குள் இருந்த எரிபொருள் 58,000 லிட்டர் எரிபொருள் இருந்ததாம்.
ஏன்னா தூரம் மிக தூரம் கொண்ட பயணம் தானேண்ணா.
ம்.
அப்ப எக்ஸ்ட்ராவா இருக்கு மேடை பொருள் இல்லையா?
ம். ஒருவர் உயிர் தப்பி இருக்கிறார். ஆகவே எதப்படியோ பலவிதமான நினைவுகளை எடுத்து சென்றிருக்கிறது. பலர் பலவிதமான அனுபவங்களோடு தங்களுடைய பயணத்தை மேற்கொண்டார்கள்.
ம்
இந்தியாவுக்கு வந்தவர்கள் சுற்றுலா பயணிகளாக, அதே போன்று இந்தியாவிலிருந்து இங்கிலாந்து நோக்கி பயணித்தவர்கள், குடும்பத்தை சென்றடைய காத்திருந்தவர்கள், இப்படி நிறைய கதைகள். ஒவ்வொரு மரணங்களுக்கு பின்னாலும் நிறைய கதைகள் இருக்கின்றன.
ம்
எதப்படியோ நடக்கக்கூடாத ஒன்று நடந்திருக்கிறது.
அதுதானே. நான் என்ன, ஒரு கனேடியரும் 7 போர்த்துகேய பிரஜைகளும் மற்றதுன்னா இதுல பயணித்த ஆக்கள் லிஸ்டும் வந்திருக்குது.
ம்.
இப்படி சரியான கஷ்டமா இருக்கு, சரியான கவலையா இருக்குன்னா. ஆக ஆழ்ந்த அஞ்சலிகளை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். சரியாண்ணா?
சரி.
வர்த்தமானிக்கு எதிராக சுமந்திரன் மனு தாக்கலாம் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கு. இந்த மனு மீதான விசாரணைகள் முடிவடைந்தது. இறுதி தீர்ப்பு வழங்கப்படும் வரை வடக்கில் உள்ள காணிகள் தொடர்பில் வெளியிடப்பட்ட 2430 25 இலக்க வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு இடைக்கால தடை விதிக்குமாறு கோரி சுமந்திரன் உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார்.
ம் ம்
எனவே அந்த செய்திதான் இந்த செய்தி தொடர்ந்து செல்லுதண்ணா. யாழ் மாநகர சபை மேயர் தெரிவு இன்றாமண்ணா. சபையை கைப்பற்றுவதற்கு தமிழ் தேசிய கட்சிகள் கடும் பிரயத்தனம் என்கிற செய்தியும் வந்து கிடக்கு, பார்ப்போம்.
ம் ம் ம்.
இலங்கையில் 50 லட்சம் குரங்குகள், 53 லட்சம் குரங்குகள் கணக்கெடுப்பில் தகவலாம் இருக்கா
52 லட்சம் செலவாம்.
செலவாம்.
52 லட்சம் செலவாம்.
அப்ப 53 லட்சம் குரங்குகள் இருக்கா.
ம்
அமைச்சரவையிடம் அபிப்பிராயம் கோருங்கள், வர்த்தமானி ரத்து குறித்து சட்டமா அதிபர் காணி அமைச்சுக்கு அறிவிப்பு.
ஓ
இலங்கையின் அனுபவங்களிலிருந்து பாடம் கற்பிப்பதற்கான வாய்ப்பாம் கீதா கோபிநாத் நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க.
ம் ம்
மின்சக்தி சட்டமூலத்தை சவாலுக்குட்படுத்தி 7 மனுக்கலாம்.
ம்
மின்சார கட்டண அதிகரிப்பு மக்கள் ஆணையை மீறும் செயல் என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் அண்ணா சொல்லியிருக்கிறார்.
ஓ, அதான் நஷ்டத்துல இயங்க இல்லை, இப்ப நட்டத்துல மின்சார சபை இயங்குதுன்னு தானே அதிகரிக்க பாக்குறீங்களன்னு சொல்றீங்கள். நாணய நிதியத்தின் கோரிக்கையை தான் நிறைவேற்ற பாக்குறீங்கள் என்று எதிர்க்கட்சிகள் கடும் குற்றச்சாட்டுகளை ஆளும் தரப்பை நோக்கி முன்வைத்திருக்கின்றது. ஏன்னா இந்த அரசாங்கம் வந்த விதத்தில் 20% குறைக்கிறதாக குறைத்தார்கள், இப்போது 15% அதிகரித்திருக்கிறார்கள். ஆக என்ன நடக்குது? அதை செய்ய முடியும் இதை செய்ய முடியும் என்று வந்தீங்க, பார்த்தா ஒன்றும் செய்யலை என்று பலர் புலம்பியதை தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்ததையும் நேற்று அவதானிக்க முடிந்தது.
மற்றதுன்னா தமிழரசு கட்சியிலிருந்து விக்கியை பாதுகாப்பதற்கு இனி யாரும் இல்லை என்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தெரிவிச்சிருக்கிறாங்க.
ம்
ஜெர்மன் வெளியுறவு அமைச்சரை சந்தித்தார் ஜனாதிபதி அனுராகுமார என்ற செய்தியும் வந்திருக்கு. அனுரகுமார திசாநாயக்கா.
ம்
தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி என்ன, இன்றைக்கு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் திருச்சுரூப பவனி இன்றென்ற செய்தி புகைப்படத்தோடு வந்திருக்குது.
ம்
இன்றைக்கு 191வது திருவிழான்னா திருவிழா திருப்பலி காலை வேளையிலிருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ம்
மாலையில தான் திருச்சுரூப பவனி இடம்பெற்று இறுதி ஆசீர்வாதம் வழங்கப்படும் இரவு 8 மணிக்கு.
ம்.
இப்ப Sooriyan FM Facebookல எல்லாம் நாங்கள் நேரடியாக பார்க்கலாம். என்னன்னா சூரியன் குழுவினர் போவீனம் என்ன.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
Right, okay. இந்த மாதத்திற்குள் பிரச்சனைக்கு தீர்வு காண முடிவு. தையிட்டி விகாரைக்காணி விடுவிக்கப்பட மாட்டாதாம். எப்படி ரெண்டு விகாரையை உடைக்க முடியாது, நட்டஈடு அல்லது மற்ற மாற்று காணிகள் வழங்க ஏற்பாடு என்று அமைச்சர் சந்திரசேகர சொல்லியிருக்கிறார்.
ம். ஆ.
<laughs> அமைச்சர் சந்திரசேகர்.
ம்.
குஜராத் விமான விபத்தில் 242 பேர் உயிரிழப்பு, புறப்பட்டு 10 நிமிடங்களில் அனர்த்தம் என்கிற செய்தியும் வந்திருக்கு. மனித உரிமை மீறல்கள் பேரிய அட்டூழியங்களுக்கு பொறுப்பு கூறுவதற்கு இலங்கை மறுக்கிறது. அதற்கு ஜெர்மனி கடும் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று சர்வதேச மனித உரிமை கண்காணிப்பகம் வேண்டுகோள் விடுத்திருக்கு.
ம் ம் ம்
தமிழர்களுக்கு எதிராக பிரிட்டிஷ் படைகள் மீதும் போர்க்குற்றங்களா
ம்
விசாரணைகள் தீவிரம் என்கிறது பிரித்தானிய அரசாங்கம்.
ம் ம் ம்.
மொட்டு ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, சுதந்திர கட்சி என பிரதான எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைகின்றன.
ஓ, மொட்டிடம் கேட்கப்பட்டது, என்ன அப்படி நீங்க இப்படி நீங்க அப்புறம் சேர்ந்துட்டீங்களேன்னு கேட்டதுக்கு, இது வந்து இந்த நீங்க நினைக்கிற மாதிரி அளவில் இல்லை, இது அதை விட அதையும் தாண்டி அளவில் சிந்தித்து எடுக்கப்பட்ட முடிவு, தேவை கருதி எடுக்கப்பட்ட மிக முக்கியமான முடிவு இது. ஆகவே இதை பற்றி நீங்கள் ஆழமாக யோசிக்க வேண்டும், சாதாரணமாக யோசிக்க வேண்டாம் என்று மொட்டு பதில் சொன்னது.
ரைட் ரைட். முள்ளியவளையில திடீரென முளைத்த பௌத்த தோரணமா இரவோடு இரவாக அகற்றலாம்.
ம் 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 ம்
எப்படி? தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டினால் உடன் கைது. 15ஆம் தேதி முதல் கடற்படை விசேட கண்காணிப்பு கடற்றொழில் அமைச்சர் உறுதி என்கிறார் ஆலம் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குது.
ம் ம் ம்
மெட்டதன்னா ரஷ்யா சென்ற ரணிலாம் சிஐடிக்கு போயிட்டு வாக்கு மூலமெல்லாம் கொடுத்து ரஷ்யாவுக்கு போயிட்டார்.
ஆ
என்ன ஜனாதிபதி பொது மன்னிப்பில் விடுதலையானவர் விரைவில் கைதாவர்.
ம் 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 ம்
ரைட் ரைட். அதுல விட்டாக்களெல்லாம் விரைவில் கைது செய்யப்படுவாங்களாம்.
ம் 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 ம்.
இரு உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்திக்கு தாவினர். ஹல்துமுல்லை பிரதேச சபையை இழந்த தமிழ் முற்போக்கு கூட்டணி. பாத்தீங்களா
நீங்க தாவினர் என்று சொல்லும் போதுதான்
குரங்குகளா?
அது ஏற்கனவே சொன்னீங்கள் தானே கணக்கெடுப்பு சம்பந்தமாக. அதுல நாடு முழுவதிலும் எடுக்கப்பட்ட விலங்குகளுடைய கணக்கெடுப்பின் அடிப்படையில 3.3 மில்லியன் குரங்குகள் இருக்காம், 1.74 மில்லியன் மந்திகள் இருக்காம், 2.66 மில்லியன் மர அணில்களும்
ம் ம் 50 லட்சம் மைல்கள், 3 லட்சம் மர அணில்கள் என்ற செய்தி வந்து கிடக்குது.
இந்த மாதிரி இருக்காம். ம் இப்படி ஒவ்வொரு தனித்தனியா கணக்கிட்டு வெளியிட்டிருக்காங்க.
அனைத்து சிறைச்சாலைகளிலும் 28 சிஐடி குழுக்கள் அதிரடி விசாரணை என்கிற செய்தியும் வந்து கிடக்குன்னா.
ம்
அப்ப இவ்வளவு இன்றைக்கு முக்கியமான செய்திகள் என்ன?
சரி.
போயிட்டு வாரேன்னா போனாலும் எனக்கு கண்ணத்தை இதைய மனம் வேர்க்க மறுக்குதுண்ணா இந்த விமான விபத்தை நினைக்க நினைக்க.
ம் ம் இது முதல் முறை அல்ல, இது போன்ற பல சம்பவங்கள் பதிவாக இருக்கின்றன.
சரி, என்ன செய்யறது என்ன? 1998ஆம் ஆண்டு இதே இடத்துல மும்பைக்கு போன ஏர் இந்தியன்ஸ் விமானம் விபத்துக்குள்ளானதுல உயிரிழந்திருக்கிறாங்க.
ம்
164 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க.
ஓ, இப்படி இங்கு மட்டும் கிடையாது, இன்னும் பல.
பாத்தீங்களா? அக்டோபர் 19 1988 1988 அன்று அகமதாபாத் விமான விபத்து ஏற்படுவது இது இரண்டாவது முறை என்று சொல்லப்பட்டிருக்கு.
ம் ம் எதப்படியோ இப்போ விசாரணைகள் ஆரம்பமாக இருக்கின்றன. அது விபத்துக்கு பின்னால் என்ன இருக்கிறது, இரண்டு என்ஜின்களும் எப்படி ஒரே நேரத்தில் பழுதாகி போனது, பறவைகளுடைய தாக்கம் காரணமாக பாதிப்பு ஏற்படுது என்றால் கொஞ்சம் பெரிய அளவிலான பறவைகள் வந்து மோதுபட்டிருக்க வேண்டும். அப்ப அந்த மாதிரி பதிவுகளும் இல்லை. மற்றது என்ஜினும் சாதாரணமான என்ஜின் கிடையாது, விமானம் பெரிய விமானம் தானே, ஆகவே பெரிய என்ஜின்கள்.
ஆமா ஆமா, லண்டனுக்கு போறேன்னா சும்மா சின்ன விமானமா அண்ணா?
ஓ, அது மட்டுமல்ல அளவிலும் பெரிய விமானம், சாதாரணமான அதாவது பாதுகாப்பற்ற ஒரு விமானம் கிடையாது, மிகவும் பாதுகாப்பாக இயங்கக்கூடிய விமானம் என்று கருதப்பட்ட ஒரு விமானம் எப்படி இரண்டு என்ஜின்களையும் இவ்வாறு பாதிப்புக்குள்ளாகும் அளவுக்கு சிக்கலுக்குள்ளானது உள்ளிட்ட பல விடயங்களை பற்றி தேடி ஆராய்ந்துட்டு இருக்காங்க. பார்ப்போம்.
சரி அண்ணா, போட்டு வரேண்ணா.
சரி.
திங்கட்கிழமை சந்திப்போம். பாய், டாடா.
பேப்பர் படியன் போலாம்.